பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் மைக்ரோ பயாலஜி துறை சார்பில் சதக் கிளினிக் லேபரட்டரி திறப்பு விழா கல்லூரி வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் அப்துல் காதர் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி செயலாளர் ஹாஜி பத்ஹீர் ரப்பானி தலைமை தாங்கினார். கல்லூரி ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் நாசர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். குறைந்த விலையில் இரத்த பரிசோதனை மற்றும் பரிசோதனை விவரங்கள் விரைந்து தரப்படும் என அவர்கள் தெரிவித்தனர்.